அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கல்லாங்குளம் அண்ணாமலையார் திருக்கோவிலிருந்து விஜயகுமார் சிவன். நம்முடைய அண்ணாமலையார் திருக்கோவிலில் கடந்த 10 நாட்களாக அண்ணாமலையாரினுடைய DeepaThiruvizha சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவினுடைய முக்கிய மணிமகுடமாகிய நாளைய விழா பரணி தீபம் ஏற்றுதல், மகா கார்த்திகை தீபம் ஏற்றுதல் நடைபெற உள்ளது. நாளை 3/12/2025 புதன்கிழமை அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம் ஏற்றுதல் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுவாமி மூலவர் அம்பாள் மற்றும் அண்ணாமலையாருடைய பஞ்சமூர்த்திகளுக்கும் சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. பிற்பகல் 3 மணிக்கு மேலாக கோவில் அருகிலே இருக்கக்கூடிய கலையரங்கத்தில் எம்பெருமானினுடைய பக்தி இன்னிசை கச்சேரி நடைபெறும். சரியாக மாலை 6 மணிக்கு ஆண்டிற்கு ஒரு நாள் மட்டும் ஒரு 2 நிமிடம் காட்சியளிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வர பெருமான் சரியாக மாலை 6 மணிக்கு கோவில் அருகே எழுந்தருள போதமலையினுடைய உச்சியில் மகா கார்த்திகை தீபம் ஏற்றுதல் நடைபெற உள்ளது. அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களும் உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் அண்ணாமலையாரிடத்திலே வைத்து இந்த மகா கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்து எல்லாரும் எல்லாரும் எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் வளங்களையும் பெற்று வாழ அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.